அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய்னா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். தனி மனித சுத்தமதை தவறாமல் செய்திடு, மணியான தூய்மையால் மண்ணுலகை மாற்றிடு, சுத்தமில்லாடந்தோறும் சுகாதாரம் பெருகிடு, சுத்தம் நமது கடமை என எண்ணிடு, சுத்தத்தை பேணி உலகையே மாற்றிடு. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சுத்தம் நம் கடமை. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்றார் திருவள்ளுவர். புறந்தூய்மை நீரால் அமையும் என்பதில் உடல் சுத்தமல்லாது சுற்றுச்சூழலின் சுத்தத்தையும் வலியுறுத்துகிறார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. நாம் ஆரோக்கியமாக வாழ சுத்தம் சுகாதார வழிமுறையை பின்பற்றி வாழ வேண்டும். சுத்தம் சோறு போடும். கூழா கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பது பழமொழி. சுத்தம் நமது வாழ்வில் சுத்தம் அவசியமாகும். சுத்தமாக இல்லாவிட்டால் எளிதில் நோயாளியாகிவிடுவோம். நாம் சுத்தம் பேணி சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சுத்தம் பேணி வாழ்கின்ற போது நமது பழக்க வழக்கங்களும் பிறர் மதிக்கின்ற விதமாக மாறும் என்பது மறுக்க முடியாத உண்மை. சுத்தம் இருந்தால் சுகம் உண்டு என்பது பழமொழி. சுத்தம் என்பதை வீட்டிலிருந்தே கடைபிடிக்க வேண்டும். வீட்டின் சுத்தமே நாட்டின் சுத்தமாக மாற்ற முடியும். வீட்டில் சுத்தத்தை கடைபிடித்தால் மட்டுமே பொது இடங்களில் சுத்தத்தை கடைபிடிக்கும் பழக்கம் தோன்றும். தன் சுத்தம், வீட்டின் சுத்தம், நாட்டின் சுத்தத்தை காத்திடுவோம் என்ற பழமொழிக்கேற்ப தன் த என்ற பழமொழிக்கேற்ப குப்பைகளை சரியான இடத்தில் போடுவது, பொது இடங்களை சுத்தமாக வைத்திருப்பது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பது, மரங்களை நடுவது, நீர்நிலைகளை பாதுகாப்பது போன்ற செயல்களை மேற்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி.